சந்தோஷமா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோ சந்தோஷம்? ரொம்பண்டா
கைதொழும் தேவதை அம்மா
நிறைய.
நிறைய.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு?
போலாகிடுமா? காலையில் தினமும் கண் விழித்தால் நான்
பசந்தி என்றவங்க நிற்கிறாங்களா? நீங்களா? ரைட், வாங்க.
அம்மா என் தாய் போலாகிடுமா? இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே உனதன்பு
ரைட், இப்படி வாங்க. ரைட், ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர்? Full name?
Vasanthakumari.
Vasanthakumari அம்மா. என்ன சரி, வசந்தகுமாரி அம்மா சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்னைக்கு?
இன்னைக்கு 68வது பர்த்டே.
68வது பர்த்டே உங்களுக்கா? அப்ப 21வது பிறந்த நாள் சொல்லி அனுப்பிச்சு நம்ம ஆட்கள். ஆ, 21 வயசுல ஒரு ஆளுக்கு பிறந்த நாள்னு சொல்லி அனுப்பிச்சினேன் இல்லையா?
அவ சும்மா
68வது பர்த்டேயா? ஆ, ரைட்டு. நான் அதாச்சும் ஒரு 68வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்து தெரிவித்து ஒரு அழகான கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறேன். கேக் வாங்குங்கோ. ரைட், அப்படியோ ஓப்பன் பண்ணுங்க கேக்கு.
சேர்ந்து
என்ன அதாச்சும் ஒரு அழகான கேக் வந்து அனுப்பியிருக்கிறேன். உங்களுடைய பிறந்த நாளாம் கேக்கெல்லாம் கட் பண்ணி உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி. ஏன்னா அதாச்சும் 68வது பிறந்த நாளாம். ஸோ சந்தோஷமா கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி ஒரு கேக் அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எதிர்பார்த்தீங்களா 68வது பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன்?
எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்தேன்.
அதாச்சும் ஒரு அழகான கேக் வந்திருக்குது. கேக்கோட சேர்த்து ஒரு குட்டி பொண்ணு இருக்கிறான் இந்த வீட்டை. என்ன பேர் வாக்கு?
அவக்கு தக்ஷாமி சாலு.
நீங்களா? சாலு நீங்களா? ரைட், பிள்ளைகிட்ட கொடுக்க சொல்லி பிள்ளைக்கு ஒரு சாக்லேட் வாங்க, சாக்லேட் பொக்கையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ஆ, அம்மம்மாவா? யார் இவங்க உங்களுக்கு? ஆ, யார் இவங்க உங்களுக்கு?
அப்ப சொல்லுங்க.
அப்பம்மாவா? அப்பம்மான பிறந்த நாளாம்னு சொல்லி பிள்ளைக்கு சாக்லேட் அனுப்பி இருக்கிறான். சாக்லேட் எல்லாம் கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி. எங்களுக்கு தெரியுங்களா சாக்லேட்?
ஆமா, ஓம் சொல்லுங்க.
தெரியுங்களா சாக்லேட்? ஆ, ரைட். அப்போ அம்மா அப்பம்மாண்ட பிறந்த நாளுக்கு நீங்களா சாக்லேட் கொடுக்க போறீங்க? ஆ, ரைட்டு. நான் அதாச்சும் உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி கேக் வந்திருக்கு. இனிப்பா இனிமையா உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடட்டாம்னு சொல்லி அழகான சாக்லேட் பொக்கையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எவ்வளவு சந்தோஷம்?
உண்மையா சந்தோஷம்.
நிறைய சந்தோஷம். அப்ப எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி குட்டியா சர்ப்ரைசஸ் எல்லாம் பெருமெண்ட்?
இல்லை இல்லை,
எல்லாரும் நம்முடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லிட்டோமா?
ஓ வாழ்த்து சொன்ன அவதான் ஃபர்ஸ்டா சொன்னா.
எல்லாரும் சொல்லிட்டோம். யார் சொன்னது?
சசிலா
சசீலா. அவங்க யார் உங்களுக்கு?
மகள் பிரான்ஸ்.
மகள். எங்க இருக்கிறா? பிரான்ஸ்ல. பாபாவா கொடுத்த வாக்கு
அவ புலாண்டுக்கு பெரியம்மா எழுதி இருக்கு.
பெரியம்மாண்டே டப்புன்னு வாய்ச்சிட்டீங்களா?
ஓ
ஆ, ஆனா அவ கொடுக்க இல்லையே. வேற யாரும் உங்களை பெரியம்மாண்டு கூப்பிடுற இல்லையோ?
பெரியம்மா லண்டன்ல இருக்கிற பிள்ளையெல்லாம் பெரியம்மா சொல்லுவோம்.
சொல்றவே ஒவ்வொரு முறை அனுப்புறவா, டெய்லி கதைக்கிறதா, அதால இவங்களை சொல்றீங்க.
இவதான் நெடுக டெய்லி கதைக்கிறது. டெய்லி
ஆனா அவங்க கொடுக்க இல்லையே.
வேறு ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கிறோம். உங்களை ரொம்ப பிடிக்குமா, உங்களோட பிறந்த நாளுக்கு இப்படி சின்னதாக கிஃப்ட் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தணுமா அப்படின்னு ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி சசிலா அனுப்பியல.
சசிலா தான் அனுப்புவா.
அவ அனுப்பியில்லையே.
என்னை காத்த
முடாஜிட்டு பாருங்க, கொடுத்தா கோவிக்க போயிடும். என்ன நாங்க இப்படி கேக் சாக்லேட் எல்லாம் அனுப்பி இருக்கிறோம், இவ எங்களை சொல்லாம சசிலாவை சொல்லிட்டாவே என்று சொல்லி.
சசிலா தான் செய்வா.
ஷுவரா? கடைசியில சொல்லுவோம் நாங்கள் யாருன்னு சொல்லி. அதுக்குள்ள ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ வேண்ட பேரை நான் மாறி சொல்லி போட்டேன்னு சொல்லி. ஆ?
சசிலா.
சசிலா தான். சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, இது அப்படிங்க?
சுயந்தி.
ரைட், கேக்கு தாங்க என்னட்ட. அதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பிள்ளை கருவில் கொண்டு ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்.
ஆ?
அவ சொல்ல மாட்டா.
நெஞ்சம் புறங்கட்டும் பாவம் கொஞ்சம் தாய்க்கு.
உங்களை ரொம்ப பிடிக்கும் ஒரு ஆட்களை அனுப்பியிருக்கேன். அனுப்பிட்டு நீங்கள் என்ன செய்றீங்களாம்னு சொல்லி தாங்கள் பார்க்கணுமாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். ரைட், அடுத்து என்ன வந்திருக்குது? அழகான சாரி ஒன்று வந்திருக்கு. பிறந்த நாளாம், புதுசாக சாரி எல்லாம் கட்டி இன்றைக்கு நல்லா ஹாப்பியாக உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடட்டும். அப்படி எல்லாம் அனுப்புன்னு சொன்னா யாரா இருக்கும்?
இதெல்லாம் அனுப்புறா அவ தான் செய்வா.
அவ தான் செய்வா, எந்த மாற்றமும் இல்லை. இப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போமா? மூன்று பேர் அனுப்பியிருக்கிறேன்.
நிலவோ நிலத்தில்.
ரைட், யாருன்னு பார்ப்போமே. என்ன? அதாச்சும் நீங்க வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி பிரான்ஸ்ல இருந்து தான் வந்திருக்குது. பிரான்ஸ்ல இருந்து சசிலான்றது யார் உங்களுக்கு? மகள் சசிலா. அவங்களோட சேர்ந்து உங்களுடைய அன்பு தங்கச்சியாம். என்ன பேர் அவாக்கு? கிளி. அவங்களோட சேர்ந்து அன்பு மச்சான் செல்வம். அப்ப எல்லாருமே சேர்ந்து தாங்கள் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம். ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து சேரணும். சின்ன கிஃப்டாக இருந்தாலும் உங்களை சந்தோஷப்படுத்தி இன்றைக்கு அவங்களோட அன்பான வாழ்த்துக்களையும் கொடுக்கணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? ரொம்ப வேண்டாம்? ஆ? நிறைய. சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு?
Thank you.
Thank you மட்டும்தான். Thank you மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ? சரி, ஏன்னா அதாச்சும் அவைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா, உங்களை இன்றைக்கு சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா, உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்களாம். ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு அம்மாவாம் என்று சொல்லி அனுப்பி இருக்கிறா உங்களுடைய மகள் சசிலா. சந்தோஷம் தானே? சரி, அப்போ அவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நீங்கள் வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லி. அப்போ அவங்க ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா? ரைட்.